கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அக்டோபர் மாதம் மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். என் சொற்களை உன் நாவில் அருளினேன். ஆமேன். நாம் பல நேரங்களில் கோபப்படுறப்ப, எரிச்சல் வர்றப்பெல்லாம் நம்முடைய நாவிலே எழும் சொற்கள் எப்பொழுதுமே நெகட்டிவான சொற்களாகத்தான் இருக்கும். அந்த எதிர்மறையான ஒரு சொல் நமக்கு எதிரே நிற்கிற நபர்களை பல சொற்களை பேச வைக்கும், நம்முடைய உடலிலே பலவீனத்தை ஏற்படுத்தும். அறிவியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள், நாம் சில நிமிடங்கள் நமக்கு ஏற்படுகிற கோபம் பல மணி நேரங்கள் நம் உடலை பாதிக்கும். அது மீண்டுமாய் தன்னுடைய பழைய நிலைக்கு வருவதற்கு பல மணி நேரங்கள் எடுக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படியாக மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்குள்ளாக நம்முடைய உடலிலே ஏற்படும் பலவிதமான ஹார்மோன்களுடைய மாற்றத்தினால் பல உறுப்புகள் பாதிக்கப்படலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பை விதைக்கவே இயேசு மகாராஜா இந்த உலகிற்கு வந்தார். அந்த அன்பையே நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த அன்பு இல்லை என்றால் அங்கு பொறுமை இருக்காது, சகிப்புத்தன்மை இருக்காது, புரிதல் இருக்காது. கோபமும் எரிச்சலும் எப்பொழுதும் ஒரு டென்ஷனும் இருந்து கொண்டே இருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இது போன்ற ஒரு மாறுபாடான சூழ்நிலைகளில் இருந்து நாம் மாற வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பம். அதற்காகவே இன்று நமக்கு கடவுள் வாக்கு கொடுக்கிறார், உங்களுடைய நாவிலே என்னுடைய சொற்களை நான் அருளினேன் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய சொற்கள் எப்பொழுதும் நம் நாவிலே தங்கியிருந்தால் போதும், எப்பொழுதும் நாம் நல்வார்த்தைகளை மாத்திரம்தான் பேசுவோம். இதைத்தான் சாலமோன் ராஜா நீதிமொழிகளிலே சொல்கிறார், ஒருவர் உங்களோடு சண்டையிட்டால், கோபமாக வாக்குவாதம் பண்ணினால் நீங்கள் அமைதியாய் இருந்தாலே போதும், அவர்கள் கொஞ்ச நேரம் கத்திவிட்டு அவர்களே சென்று விடுவார்கள் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அமைதியோடு நாம் இருக்க பழகி கொண்டாலே போதும், நாம் பல நேரங்களிலே பொறுமையையும் சமாதானத்தையும் நாம் இருக பற்றி கொள்ள முடியும். அதைத்தான் இன்று கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தின்படியாகவும் நம்முடைய உடல் ஆரோக்கியம், நம்முடைய சமாதானம், சந்தோஷம் அனைத்திற்காகவும் நாம் இன்று முதல் நற்சொற்களை மாத்திரம் பேசுவதற்கு கடவுளிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆவியானவர் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் எப்பொழுதும் நற்சொற்களை மாத்திரமே பேச கடவுள் நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனையின்படியாக இயேசப்பா எப்பொழுதும் நீங்கள் எங்கள் நாவிலே அமர்ந்து நற்சொற்களை மாத்திரம் நாங்கள் பேசி சமாதானத்தோடு எல்லா காரியங்களையும் செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதன் மூலமாக நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை ஒரு பெரிய சாட்சியாக கடவுள் எழுப்புவார். ஆமேன். God bless you.